குடிமகனே, பெரும் குடிமகனே.
குடிமகனே, பெருங்குடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா? அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா? கொஞ்சம் எனக்கு. கொஞ்சம் கொடுக்கட்டுமா? அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா? கொஞ்சம் எனக்கு. ஆ. குடிமகனே, பெருங்குடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா? அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா? கொஞ்சம் எனக்கு.
பெருகுடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா? அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா? கொஞ்சம் எனக்கு.
ஆமால பேஜாரா போச்சு. 1050 ரூபாய் கரண்ட் பில்லு கட்டிட்டேன். சபாஸ். என் பேண்ட் ஏதா? என் சொக்கா, என் கூலிங் கிளாஸ் கண்ணாடி, என் 1050 ரூபாய் பணம். மேடம், மேடம், உன் பணம் பணம், என் பணம் பணம், என் பணம் உன் பணம்.
உன் பணம் பணம், என் பணம் பணம், என் பணம் உன் பணம்.
உன் பணம்.
ஏய், உன் பணம்.
பணம் பணம்.
பணம் இருந்தால் குணம். பணம் பணம் பணம்.
மேடம், ஓப்பன் ஆச்சுங்க.
என்னதுடா?
கவுண்டர் ஓப்பன் ஆச்சு.
ஓ, எப்போ ஓப்பன் ஆயிடுச்சு?
பணம் உள்ள போச்சு.
போச்சே.
போன மாதிரி தெரியும்.
பணம் எப்படா உனக்கு போக தெரியும்?
உனக்கு தெரியுதா?
ஆமா.
போச்சு உள்ள.
ஆமாடா.
அப்ப பில்லு கொடுங்க மேடம்.
பில்லா out of service.
Out off.
Service.
Madam.
என்னடா?
பணம் மட்டும் போக சொல்ல கரண்ட் இருந்ததா?
இருந்துச்சே.
பில்லு வராதா?
டக்குன்னு கரண்ட் நின்னு போச்சு.
பில்லு
அவுட் ஆஃப் சர்வீஸ்னு வருதுடா.
தான் பில்லு வர நேரத்துக்கா?
ஆமா.
சரி, பில்லு வந்தா வாங்கிக்கின்னு போலாம் நம்ம.
என்னது? பில்லாம் தர முடியாது.
எத்தனை கரண்ட் பில்லு கட்டியிருப்பாப்பா? யார் ஐயா? மேடம், மேடம்.
என்னடா?
அவர் இல்லைன்னா வேலையே ஆகாதான்.
யார் சொன்னது?
அவர் தான் இறச்சி அடிக்கிறவரு.
நான்
மேடம்.
நோ.
என்ன எறும்புல குடிக்கணா?
இல்லடா, டெஸ்ட் வலிக்கு.
மேடம், எது தெச்சுட்டுன்னா பார்த்தா தானே. மேடம்.
என்னடா?
பில்லு கொடுங்க மேடம்.
தர முடியாது, போடா.
ஏய், அடி பார்த்தா பில்லு கொடுங்க.
என்னது?
உங்க அம்மா என்ன?
இல்ல இல்ல, ஒரு யார் மேல கை வைக்கிற? யார்?
என்னடா கரண்ட் ஆபீசர் அடிக்கிறாங்க?
டேய் பில்லா தர முடியாது போடா.
ஏய் ஏய் வா, உங்களை சிஎம் போன் போடுப்பா.
யாரு
எனக்கு தான் ஆடுது.
அது வேற இது வேறடா.
ஓ,
சிஎம்ஏ அம்மா கையில இருக்குது.
எப்படி அதிக கை வேலையா இருக்கு.
ஏய் என்ன பேசு, தவறா பேசாதடா. நான் நல்ல குடும்பத்துல பிறந்தவன்.
அக்கா வந்துட்டா, அக்கா வந்துருச்சு.
ஐயோ வார்த்தை பேசுடா.
ஏய், பில்லு தர முடியுமா முடியா?
முடியாது போடா.
போலியா?
ஏய்
பில்லு இல்லாத போனா என் பொண்டாட்டி சூத்து மேலே அடிப்பா என்ன. போ, பில்லு இல்லாத. ஆமா, கரண்ட் ஆபீஸ் தானே இது?
ஆமா,
கவுண்டர் ஓப்பன் ஆச்சு தானே?
அட அறிவு கட்ட முட்டாளே, நான் யாரும் தெரியாமலே 1050 ரூபாய் கொடுத்துட்டியா?
தான் கவுண்டர் உள்ள வச்சேனே.
வாய் மூடு. டேய், நான் யார் தெரியுமா? காசு இருந்தால் தான், இல்லை என்றால் சி
காசு இருந்தா தா. சி சி
தாசி.
தா தாசி.
ஆமாடா.
தாசின்னா செவடியா தானே?
ஏய்
செவடியா விட்டு 1000 ரூபாய் கட்டிட்டேன். பணம் கோய்தாவா மேடம்? ஐயோ செவடியா மேடம், செவடியா மேடம். ஐயோ,
என்னடா,
பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி கேட்க மாட்டேன்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸ் கயிற புடிய போடுவான்.
அப்படியா?
செவடியா மேடம், செவடியா மேடம்.
ஏய் பில்லு வேணுமா? பில்லு கொடுக்கணும். டேய் பில்லு வேணுமா? அவ்வளவுதானே, நான் கொடுக்கிறேன்டா,
ரெண்டு நாள் தான் நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன்.
நான் கொடுக்கிறேன். டேய் எப்படி தெரியுமா? கண்ணை திறக்கணும்,
பில்லு கரெக்டாக
குடிக்கணும்,
பில்லு போல.
கண்ணை திறக்கணும் சுவாமி, கைய பிடிக்கணும் சுவாமி.
கண்ணை திறக்கணும்.
வேணாண்டி அம்பல பாவம், வாங்காத விக்கியோட சாபம். வேணாண்டி அம்பல பாவம், வாங்காத விக்கியோட சாபம்.
கோவிந்தா கோவிந்தா.
வேணாண்டி ஆம்பள பாவம் வாங்காத விக்கியோட சாபம்.
ஓயம்மா
அத பார்த்தேனே கண்ணு
என்னடா
எழுந்துடா
எப்படியா முண்டை
எழுந்துடா.
அமெரிக்காவில இருந்து நான் வந்த வேகம்னா
முட்டி போடு, போடுறா முட்டி.
நான் முட்டி போடணுமா?
ஆமா
என் சர்வீஸ்ல எத்தனை பேரை முட்டி போட வச்சிருப்பேன்.
அதெல்லாம் அப்போ, இது இப்போ.
செஞ்சாலும் செய்வீங்க நீ.
போடுறா முட்டிய, பொம்பளை மேல.
இப்ப ஆம்பளை தான் கீழே, நீங்க மேலையா?
ஆமாண்டா.
அப்ப நான் பத்துக்கிட்ட கீழே.
இது கூட முட்டி நல்லா போடுறா.
தேவனி என்னை பாருங்கள்.
நீட்டு கைய படிக்காதா
என்னது
சொம்பு, அதுதான் பில் எடுத்துட்டு போ.
யாருன்னா இது மாதிரி பில்லு வாங்காந்து எப்படியா வீட்டுல 1050 ரூபாய் கரண்ட் பில்லை கட்ட வந்து என் 1050 ரூபாய் கோய்தா கோ ஓ சீனிவாசா கோதண்ட ராமா
கோவிந்தா கோவிந்தா.
ஓ கள்ளு கடையில காலி நின்ற நாய, ஓய் ஷாப்புல உத வாங்கின நாய, சாக்கனா கடையில வாந்தி எடுத்த நாய, சாராய கடையில கடன் வச்ச நாய, 1050 அம்போன்னு போச்சு. கரண்ட் பில்ல கட்டோ தேவடா.
ஏய்,
போச்சு தேவதா போச்சா.
என்னடா பண்ற? அது உதவாது ஒண்ணுத்துக்கும்.
மேடம் எப்படியா மேடம்?
என்னடா, ஒரு மரியாதை கிடைக்காதா?
தெய்வமே, எப்படியா ஓடுன்னு தெரியாத 1050 ரூபாய் கட்டிட்டேன்.
வாயில போடு. நான் நல்ல உன் வாயில தான்டா.
யார் வாயில? அவா ஆவா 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 ஆவா.
இல்லடா, இப்படி போடணும். நான் நல்ல குடும்பத்துல பிறந்த விடா.
மேடம்,
என்ன
பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி கேட்க மாட்டான்.
என்ன பண்ணணும்?
ஏரி வேலைக்கு போயிட்டு ஏற்றி
என்னடா பண்ணணும்? என்னடா,
நிறைய பொண்டாட்டி கிழக்கு கிளர்க்கு ஓட்டி போட்டுருப்போம்.
எங்க
ஏரி கரைக்கு வேலை செய்யறோம்.
என்ன வேலைடா?
ஏரி வேலையில தேவையா முட்டை பில்லு கொடுங்க மேடம்,
பில்லு தர முடியாதுடா.
எதனா வேலை கொடுங்க.
என்கிட்ட என்னடா வேலை இருக்கும்?
நான் மாதிரி தேவையா வீட்டுல என்ன வேலை இருக்க போதும்? நான் அமெரிக்காவில இருந்து வந்த வேலைன்னா அம்மா மாரியாத்தா தாயே, நீ தேரு மேல உக்காந்துங்கிறியோ, லீவு போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு கிளம்பி போட்டு
என்னடா பண்ணணும்?
வேலை போட்டு கூடும்.
உனக்கு வேலை வேணும், அவ்வளவுதானே? இங்க பாருடா, நான் கொடுக்குறேன் உனக்கு வேலை.
ஏய்,
டேய், இங்க பாருடா, அது விதமோ என் வீட்டுல எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க.
வராங்களா?
ஆமா, அவங்கள ஒரு ஒரு ஆளா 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 ஒரு ஒரு ஆளா
ஒரு ஒரு ஆளா தேவடியா முண்டானாக்கா உண்ணிட்டிய. ஒரு ஒரு ஆளா ஒரு ஒரு ஆளா ஒரு ஒரு ஆளா
உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்.
டோக்கன் போடணுமா?
ஆமா
டோக்கன் போடுறதா என் வேலை?
ஆமாண்டா, டாபர் மாமா வேலை.
இந்த வேலைக்கு பேர் என்ன?
அம்மா, இஸ்கூலுக்கு போறீங்க?
என் மானத்தை வாங்காதடா.
டாபர் மாமா வேலையா? அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவையில்ல டாபர் மாமா. எப்பா, நான் ஒரு டாபர்.
அதேதான், அதேதான். நீ ஒரு டாபுரு தான்.
பணம் கட்டி ஏமாந்தது யாரு? நான் தானா? நான் தானா? அவர் ஏன் நீன்னு பாடுறாரு? நான் எப்படி பாடுறேன்? நான் ஒரு டாபர்.
நீ ஒரு டாபுரு தான்.
நான் என்ன பாடுறேன்? நான் என்னப்பா பாடுறேன்?
நீ ஒரு டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான்.
என்னடா?
டாபர் மாமா வேலை.
இந்த ஊர்ல இறக்கி வரலாம், பாத்துட்டு வா.